இளைஞர்கள் கவனத்திற்கு, உங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா தெரியும். இன்றைக்கி உலகத்தில் என்ன நடக்குது என்பது எல்லாமே நல்லா தெரியும். ஸ்கேம்ஸ் ஆகட்டும், ஆமாம், பாலியல் குற்றங்கள் ஆகட்டும், செம்ம திருட்டு, அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், எல்லாமே எவ்ரி திங் தெரியும். டெய்லி மர்டர்ஸ் நடக்குது. கண்ணெதிர்க்கிற பப்ளிக் பிளேஸில் கொலை கொலை கொலைங்க நடக்குது. ஆமாம், தமிழகம் வந்து இன்னைக்கு வந்து போதைப் பொருட்கள் மற்றும் இந்த மாதிரி கலாச்சாரம், கொலை கொள்ளை, இந்த மாதிரி கலாச்சாரம், பாலியல் கலாச்சாரத்தில் மேலோங்கி கொண்டு போய் கொண்டு இருக்கிறது. ஸோ இப்போது இளைஞர்கள் மட்டும் நீங்கள் தலையிட்டு இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கலைன்னா நாளைக்கு உங்கள் குழந்தைங்க, உங்கள் பேர குழந்தைங்க பயங்கரமாக பாதிக்கப்படுவாங்க. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ தாத்தா பார்த்தீங்கன்னா ஃபுல் நான் வந்து வேர்ல்டு நியூஸ் எல்லாம் நல்லா பார்க்குறேன். வேர்ல்டு ரொம்ப மோசமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மறுபடியும் வந்து அமெரிக்கா, அது இஸ்ரேல் வந்து காசா மீது போர் தொடுக்க ஆரம்பிச்சிச்சு. நேற்று முந்தானத்து வரைக்கும் ஒரு ஐநூறு பேர் மேலே செத்து போயிட்டாங்க. So I'm telling you peoples, தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்க தான், உங்கள் பிள்ளைகள் தான் பயங்கரமான சொத்து. அவங்கள பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த அரசியல்வாதிகள் உங்களை இத்தனை நாள் கொடுமை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கு வாய்ப்பு தராதீங்க. யாருமே வந்து எந்த கட்சிக்குமே ஓட்டு போடாதீங்க. உங்கள் குழந்தைங்களை காப்பாற்றுங்க. தயவு செஞ்சு கேட்குறேன்.